கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மார்ச் மாதம் 20ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கடவுள் நம்பிக்கைக்குரியவர். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடவுள் நம்பிக்கைக்குரியவர் என்கிற வார்த்தையை நாம் எப்பொழுது உள்ளத்திலே ஆழமாக பதிக்கிறோமோ, அந்த வார்த்தையின் மீது முழு நம்பிக்கையையும் எப்பொழுது வைக்கிறோமோ, நமக்கு எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் மாறினாலும், நல்லது நடந்தாலும் தீயது நடந்தாலும், இந்த வார்த்தையின் மீது சந்தேகம் வராமல் இந்த வார்த்தையிலே உறுதியாக நிற்கிறோமோ, அப்பொழுது நாம் கடவுளுக்கு சாட்சியுள்ள பிள்ளைகள். ஆமேன். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, எப்பொழுதுமே நன்மை கிடைக்கும் போதெல்லாம் கடவுளை நம்பி கடவுளுக்கு நன்றி செலுத்துகிற நாம், ஒரு காலகட்டத்தில் தீமையை நாம் பெறும் பொழுது, தீமையை கடந்து செல்லும் நாட்களிலே கடவுளை வெறுக்க தொடங்குகிறோம், கடவுளை மறக்க தொடங்குகிறோம். அந்த ஒரு இடைவெளி நம்மை வேறு சில பாதைக்கு மிக எளிதாக அழைத்துச் செல்லும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடவுள் நம்பிக்கைக்குரியவர் என்றால் எப்பொழுதும் கடவுள் நம்பிக்கைக்குரியவர். அந்த ஒரு வார்த்தை எப்பொழுதும் மாறாத ஒரு வார்த்தை. அந்த வார்த்தையை நாம் உறுதிமொழியாக நம்முடைய உள்ளத்தில் எப்பொழுதும் பதித்தோம் என்றால், நமக்கு எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் மாறினாலும் கடவுள் ஒருவர் எனக்குள் இருக்கிறார், அவர் இந்த சூழ்நிலைகளை என்னுடைய நன்மைக்காக அனுமதித்திருக்கிறார், ஆனால் இந்த சூழ்நிலையும் சீக்கிரமாய் மாறும், அந்த மாறும் நாள் வரை கடவுள் என்னோடு இருப்பார், நான் என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு கற்றுக் கொடுப்பார் என்று நாம் எப்பொழுதும் நம்பிக்கையிலே நின்றோம் என்றால் அந்த சூழ்நிலைகளை மிக அருமையாக எளிமையாக நாம் கடக்க முடியும். ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை, பலரும் சில சூழ்நிலைகளிலே போராட்டங்கள் வந்த உடனேயே கடவுளை மறந்துவிட்டு சுயமாக ஓடத் தொடங்குவார்கள். அந்த சுய ஓட்டம் என்ன செய்யும்? அவர்களை இன்னும் பாதாளத்திற்கு அழைத்து சென்றுவிடும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எல்லா நேரங்களிலும் நன்மையை மாத்திரமே நாம் கடவுளின் கரங்களிலிருந்து பெற்றுக்கொண்டோம் என்றால் நாம் நிச்சயமாக கடவுளை மறந்தே போவோம். ஆகவேதான் சில காலகட்டங்களிலே நம்முடைய நிலையை நாம் அறிந்து நம்முடைய தாழ்ச்சியை எப்பொழுதும் நாம் பெற்றுக்கொண்டு இருக்க வேண்டும், தாழ்ச்சியோடு எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்கிற உண்மையை நாம் அறிந்தவர்களாக வாழ்வதற்காகவே கடவுள் சில நேரங்களில் சில தடுமாற்றங்களை, சில சோதனைகளை அனுமதிக்கிறார். அப்படியான சூழ்நிலைகள் வரும் பொழுதெல்லாம் கடவுள் நம்பிக்கைக்குரியவர் என்ற வார்த்தையிலே நாம் உறுதியாக நிற்கும் பொழுது கடவுள் அந்த வார்த்தையின் வழியாகவே நம்மை எல்லா சூழ்நிலை மாற்றங்களிலிருந்தும் நம்மை விடுவிப்பார். நன்மை பெறக்கூடிய வழிகளிலே நம்மை அழைத்துச் செல்வார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா?
இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின்படியாகவே எப்பொழுதும் கடவுளை மாத்திரமே நாங்கள் நம்பி எல்லா சூழ்நிலைகளையும் நாங்கள் மேற்கொள்ள எங்களுக்கு உதவி செய்தருளும் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் தாமே எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையை நம் உள்ளத்தில் எப்பொழுதும் பதித்தவர்களாக நாம் வாழும் பொழுது நம்மை மாத்திரமல்ல, நம்மை சுற்றி இருக்கிற அனைத்து பிள்ளைகளையும் கடவுள் அருமையாய் வழி நடத்தி நம்மை அவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக நிறுத்துவார். ஆமேன். God bless you.